டே டூவோட second match, first round match, CETTIPITCHAMPATTI Sethupathi memorial versus GV memorial Salem. Salem versus Pudukkottai அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. 7 ஓவர் கொடுத்துருக்காங்க. மேட்சை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் 360 பிரதாப், நான் ஸ்ட்ரைக்கில் தேவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஹைட் மேன் பிரசன்னா. ரெண்டு fielder வெளில, long ஆனில் மாலையீடு கார்த்தியும் மிட் விக்கெட்டில் வெங்கட் இருக்காரு.
2 over power play, 5 bowler use பண்ணணும். டாஸ் வின் பண்ண செட்டி பிச்சம்பட்டி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பிரசன்னா
First over first one full toss ball தெளிவாக எடுத்துகிட்டு வந்தார்.
ஷாட்டுங்க. சந்தித்த முதல் பந்திலேயே விட்டில் இருந்த பந்து one bounce boundary.
எடுத்துகிட்டு வந்து பேட்லேயே போட்டான்னு சொல்லலாம். பவுண்டரியோட எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க GV memorial Salem.
Starts with
பாலே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு.
good shot, free swing, what a ஷாட்டுங்க.
கேப்பில் லாங் ஆனுக்கும் மிட் விக்கெட் நடுவில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
What a shot placement. கரெக்டா கேப்ல பிளேஸ் பண்ணாருன்னு சொல்லலாம்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரதாப்.
லாங் ஆன் வச்சிருந்தாங்க, அதே மாதிரி ஸ்கொயர் லெக்ல வச்சிருக்காங்க ஃபீல்டர்.
தேர்ட் ஒன் உடம்பு லைனில் வந்திருக்காரு.
வெல் பால், ஃபுல் பேஸ்ல நல்ல comeback from the bowler.
ஃபர்ஸ்ட் டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. நல்லா comeback.
Plus
Fourth one
good shot, short ball, slower cutter variation.
சூப்பராக ஆடினாரு. வெயிட் பண்ணி ஆடினாரு. ஒரு ஸ்லோயரை தெளிவாக கணித்து அடிச்சிருக்காரு.
கேப்ல மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
மூணாவது boundary போச்சுங்க.
Chance for boundary again.
முதல் ஓவர் பவர் பிளேயில் மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் Vijay Pratap.
3 out of 4, 4 பந்துகள்.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஏற்றி இருந்துச்சு.
Top edge, chance for taker.
Bingo, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க.
பலிக்கு பலி பந்து ஃப்ரம் கீரனூர் பிரசன்னா, பருத்தி வீரன்.
மூணு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனை விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் பிரசன்னா.
மூணு ஆடக்கூடிய பிளேயர் நான் பார்த்திருக்கேன் நிறைய வாட்டி.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் குமரேசன். Another one left batsman wicket போனோடனே அடுத்த லெஃப்ட் இறக்கி விட்டுருக்காங்க. குயிக்காக டெலிவரி.
Well ball, pace and bounce, white line உரசி போயிருக்கு.
மூணு பவுண்டரிஸ் போனதுக்கப்புறம் நல்ல கம்பேக் கொடுத்து போட்டிருக்காரு எங்கள் Prasanna.
Back to back good deliveries from Keeranur Prasanna இருந்து இதோட முதல் பவர் பிளே முடிவு போறது.
12 ரனுக்கு முதல் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு விக்கெட் இழப்பில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமும் நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
அந்த 3 பவுண்டரி தவிர ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மேட்ச் போட்டா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
12 ரன் அடிச்சிருக்காங்க ஜிவி மெமோரியல் சேலம்.
எப்படின்னா அப்படிதான்
மூணு பவுண்டரிக்கு அப்புறம் நல்ல கம்பேக் கொடுத்து முக்கியமான பேட்ஸ்மேன் விஜய் பிரதாப்போட விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு எங்கள் பிரசன்னா.
மறவமங்கலம் thank you so much சொல்ல சொன்னாங்க.
பவர் பிளே போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் உடையாண்டிப்பட்டி மகேந்திரன் லாஸ்ட்டாக பொக்கிஸ் நடந்த டோர்னமெண்ட்டில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு எல்லா டீமுக்கு எகென்ஸ்டாகவே.
தமிழ் ஏன் ப்ளே பண்ணலன்னா அவர் குவைத் போயிட்டாரு, அவர் இங்கே இல்ல.
ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. அங்கே பிரசன்னா லேசியாக இருந்துட்டாரு.
ஸ்டாப் பண்ணல, பக்கத்துல பம்பாய் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
பவும்பாய் போயிடுச்சு. 2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க.
சந்தித்த முதல் பந்துல டாப் எட்ஜ்ல ஒரு 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
2 ரன். ஃபர்ஸ்ட் பால் இந்த ஓவரில் 2 ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
கரெக்டா நல்லா ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
பாலோட செகண்ட் ஒன் அப் டு ஏக்கர் battle பட்டு வந்துச்சு.
well பால், கிரீஸில் போடப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப் கார்த்தி.
Excellent delivery from Mahendran.
First dot ball இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Mahendran. பாலோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக அங்கே கேட்சுக்கான chance of field.
Back ஃபுட்ல அடிச்சிருக்காரு. Chance for catch. Mid wicket ரீஜியன்ல Neerpalani Karthi wants it. Lovely taker.
Neerpalani Karthi நல்ல Take and வேரியேஷனை காட்டியிருக்காரு இங்கே.
அலட்சியமா பிடிக்கப்பட்ட பந்து. இரண்டாவது விக்கெட்டை லூஸ் பண்றாங்க.
அதன் காரணமாக ரெண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
2 ஓபனர் பேட்டிங்குமே. நியூ பேட்ஸ்மேனா இங்க 2 டவுன் பேட்ஸ்மேன்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மாத்துக்கை ரஞ்சித். குயிக்காக டெலிவரி. அங்கே ராஜ்கமல் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஷாட்டுங்க. பால் வாங்கின திசையிலேயே மிடில் பண்ணிருக்காரு பேட்ல.
ரெடியாக இருந்திருக்காரு. பாயிண்டில் டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு எங்கள் மகேந்திரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு.
ஒய்யோ,
லெக் கட்டர் வேரியேஷன் ஸ்டெம்புக்கு மேலே வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball white line உரசி போயிருக்கு.
back to back ரெண்டு பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மகேந்திரன்.
சாரி, ஸ்டெம்ப் உரசி போயிருக்கு.
Next one again ஒரு ஸ்லோயர் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
குட் ஷாட். வான உயர சென்ற பந்து வானத்தை முத்தமிட்டு வர முடியலங்க. ஒரு முக்கூடல் பவுண்டரியே போயிருச்சு.
கேட்சுக்கு போக முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
3 பேர் விரட்டியும் அந்த பந்தை பிடிக்க இயலவில்லை.
ஸோ சூப்பரான ஒரு பவுண்ட்ரி.
முதல் பவுண்டரி பதிவு பண்றார் மத்தகை ரஞ்சித்.
ஸ்லோயர் நிறைய வேரியேஷன் போகிறாரு.
இதோட பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது.
பவுண்ட்ரியே போயிருந்தாலும் சூப்பர் நல்ல ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் மகேந்திரன், Udaiyandipatti Mahendran Chettipichampatti அணிக்காக.
இந்த பவர் பிளே ஓவர் ஒரு பவுண்டரியே கொண்டு வந்துட்டாங்க GV Memorial. At the end of 2 power play over.
பவுண்ட்ரியே போயிருந்தாலும் 6 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை மகேந்திரன். Excellent over. 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட நீர்பழனி கார்த்தி அப்படி ஏக்கர் ஓடி கோட்டை உரசி போட்டிருக்காரு.
Shot தெரிச்சிருக்கு கவர்ஸ் ரீஜியன்ல.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸாக வளத்தரக்கோட்டை கார்த்தி ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
Straight to the fielder.
ஒரு ரன்னோட மூணாவது ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க Neerpalani Karthi.
நல்ல ஃபீல்டிங், நல்ல throw, single only. Starts with single.
Second one குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
Well ball, come and கம்போஸ்டா வைட் லைனை உரசி போயிருக்கு.
ஒட்டச்சு போட்டாலும் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கார்த்தி.
Mostly
next one ஒரு கோட்டை உரசி போட்ட பால் நல்ல stop அங்கே Rajkamal back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Neerpalani Karthi.
well ball, wide yorking length, super delivery, back to back dot balls. நல்லா போட்டுட்டு இருக்காரு Neerpalani Karthi.
Next one up to yorker inside edge ஆகி வந்துருக்கு.
அகெயின் விட்டு கொடுக்காமல் மேல வரைக்கும் போடப்பட்ட பந்து.
கார்த்தியை பாலுக்கு போயிருக்காரு. நல்ல ஸ்டாப் அங்கே அடித்து பார்த்துருக்காரு. பின்னாடி நல்ல பேக்கம்ங்க கேப்டன் வெங்கட்.
துல்லியமா வேலை பார்த்தார் மாலையீடு கார்த்தி.
ஒரு run.
Behind the stumps.
Next one ஓடி கோட்டை உரசி போட்ட பால் நேருக்கு நேர் லாங் ஆப்பில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
Shot, ஸ்லாட்டில் இருந்த பந்து லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் உள்ள இருக்கிறது ஆல்வேஸ் அ பிளஸ் பாயிண்ட்.
இதை தாண்டி போயிருக்கு. இது வரைக்கும் நல்லா போட்டிருந்தாரு, இழுத்து போட்டுக்கிருந்தாரு. ஒரு பால் ஸ்லாட் வந்து தப்பு பண்ணிட்டாரு.
4 பந்துகளை நல்லா போட்டிருந்தாரு.
அதை தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு எங்கள் குமரேசன் அப்படின்னு தான் சொல்லணும்.
லெஃப்ட் ஹேண்டர் ஸ்ட்ரைக்ல வந்த உடனே கரெக்டா அவருடைய லென்த்ல மிஸ் பண்ண
சூப்பர்வான ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் அப் போயிட்டாரு. ஃபுல் டாஸ் பால் கார்த்திக் காலை போட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. பிகைந்த ஸ்டம்பில் அங்கே சூர்யா விரட்டி பாலுக்கு போயிருக்காரு.
இந்த பாலை வீசல.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ. த்ரோ அடிச்சதுலேயே ரெண்டாவது ரன் ஓட மாட்டேன்னு பாதியிலே திருப்பி
நல்ல த்ரோ. அதன் காரணமாக 3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க ஜிவி மெமோரியல் சேலம். பொறுத்தவர் பட பிரசன்னா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா ராஜ்கமலே விரட்டி பாலுக்கு போயிருக்காரு.
ஷாட்டுக்கான ட்ரை.
நல்ல எஃபோர்ட். ஸோ எல்லாருமே மெனக்கடல் தெரியுது இந்த மேட்ச்சில்.
சிங்கிள் ஓன்லி. நல்ல ஃபீல்டிங் ராஜ்கமல், நல்ல த்ரோ.
ஒரு ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மாட்டுக்கவி ரஞ்சித் விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ஃபுல் பேஸ்ல பேஸ் அண்ட் பவுன்ஸ். ஒரு நீக்கி இருந்துச்சு டாப் எட்ஜ்ல தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்ணி வெளியில போறாரு மாத்துக்கை ரஞ்சித்.
பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாரு. முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஜாக்ஸ் ப்ரோ டிஃபென்ஸ் மைண்ட் sir தட்டி விட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா.
Well played, டீசெண்டா ஒரு defence.
பிரசன்னா பாலுக்கு போனார், உள்ளே வந்துட்டார் குமரேசன்.
Start with single.
ஒரு ரன். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. குமரேசன் ஆன் ஸ்ட்ரைக் எடுத்து அடிச்சிருக்காரு.
Shot, chance for catch.
chance for கேட்சுக்கான வாய்ப்பா ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க.
வான் உயர சென்ற பந்து Venkat one set. Lovely take and one more wicket is gone.
CETTIPICHAMPATTI captain கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ஜிவி மெமோரியல்.
ஒரே ஒரு ஆற பதிவு பண்ண ஒரே ஒரு பேட்ஸ்மேன் இந்த இன்னிங்ஸ்ல.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சத்யா டிஃபென்ஸ் மைண்ட் சார் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
வெல் பிளேட், டீசெண்டா டிஃபெண்ட் பண்ணிருக்காரு.
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா. வேந்தன் புயல் வேகத்தில் விரட்டி வந்துருக்காருங்க.
கேப்ல போயிருக்கு பால், இன்னும் கனெக்ட் பண்ணல.
அவர் வெந்த வேகத்தை பார்த்தே இங்கே ஸ்டாப் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம்.
தமிழ் வேந்தன் வந்த வேகத்திலே ரெண்டாயிரம் ரன் ஓடுறதுக்கு ட்ரையே பண்ணல.
சரியான பாஸ்ட்டாக வந்தார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க பிரசன்னா.
வெல் பால், ஓவர்.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் இந்த ஓவர் முடிவுக்கு வருகிறது.
முதல் ஓவர் 12 run போயிருந்தாலும் அடுத்த ஓவர் பிரசன்னாவை நம்பி கொடுத்தாங்க.
So at the end of
ஏன்னா ஒரு quality bowler, அதன் காரணமாக நல்லா போட்டு கொடுத்துருக்காருங்க.
fourth over the score is 31 for 4. நல்ல ஓவர் போட்டு முடிச்சிருக்காரு பிரசன்.
4 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க ஜிவி மெமோரியல். ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் சூர்யா நல்ல வேகம் வேரியேஷன் போடக்கூடிய பவுலர்.
ஒரு வேகப்பந்து வீச்சாளர்.
ஃபர்ஸ்ட் பால் விரட்டி ஆடி இருக்காரு கவர்ஸில்.
குட் ஷாட், தெரிச்சிட்டு போயிருக்கு கவர்ஸ் லைன்ல.
அங்கே கார்த்தி இருக்கார் fielder. Straight to the fielder.
Straight to the fielder Karthi.
ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான try, no ball கொடுத்துருக்காங்க அம்பேர்.
Good shot, ஸ்லாட்டில் இருந்த பந்து huge one, no ball, over stepping no ball வேற.
அங்கே தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் மட்டும் தான் சேலம் டீம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஜாக் ஸ்பேரோ பேட்டில் இருந்து வந்திருக்கு இங்கே ஒரு 6. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ் வாங்கி போயிருக்கு.
டாப்
அங்கே பிரசன்னா கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா மிஸ் ஆயிருக்கு.
கண்டிப்பா பவுண்டரி போக வேண்டிய தடுத்து கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். பிரசன்னா நல்ல சேவ்.
ஒரு வேல்யூபிள் பேட்ஸ்மேன், 6 அடிச்ச பேட்ஸ்மேனுக்கு இங்கே கேட்சுக்கான லைஃப் கிடச்சிருக்கு.
இங்க ஃப்ரீ ஹிட்ட சூப்பரா போட்டிருக்காரு சூர்யா.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பால் சரியான வேகம், அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல.
குட் ஷாட், பின்னாடி திசையில சரியா படல, நேரம் வீசு
2 ரஷ் பண்ணுறாங்களா? அங்கே யுவி விரட்டி வந்திருக்காரு.
யுவராஜ் அவர்கள்.
நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன், நல்ல ஃபீலிங். நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட் போயிருக்கு.
ஒன்ஸ் அகைன் ஸ்லாட்டில் இருந்த பந்து அக்ராஸ் கொடுக்க நினைக்கும் போது ஐயோ,
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா சூர்யா ரெடியாக பாலுக்கு நின்னாரு. ஆனால் ட்ராப் ஆயிருக்குங்க கேட்சு. 2 ரன் ஓட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் கண்டிப்பாக ஓடுவாங்க.
அகைன் ஒரு ஓட்டம்
ஏன்னு தெரில, ஏன்னா இங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்குது.
விக்கெட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில கேட்சை டிராப் பண்ணிருக்கிறாங்க.
ஸோ நல்ல பேட்ஸ்மேனுக்கு லைஃபும் கிடச்சி இங்கே எக்ஸ்ட்ரா 3 ரன் ஆட் ஆயிருக்கு.
பாலுக்கே போகல. 3 ஓட்டங்கள் ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது.
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
அகைன் கிளீன் பால், இன்சைட் எட்ஜ் மூலம் தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்ணி வெளியில போறாரு சத்யா.
அடுத்த பாலில் போன பால் கேட்சில் விட்டு கொடுத்துருந்தாலும் இந்த பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு. பட்டு கேட்சை ட்ராப் பண்ண ஜாக் ஸ்பாரோ நான் சைக்கிளில் இருக்காரு.
சோ பாலா நியூ பேட்ஸ்மேனா உள்ள வந்துகிட்டு இருக்காரு. இப்போ ரைட் அட் ரைட் காம்பினேஷன்ல உள்ள ரெண்டு பேருமே பெரிய ஷாட் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
பார்க்கலாம் இம்பாக்ட் ஏற்படுத்துறாரான்னு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் விக்கெட்டர் பாலா, ISPL Bala.
கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க பாலா பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் விக்கெட்டர் பாலா வந்திருக்காரு.
சேலம் ஜிவி மெமோரியல்
பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. சூர்யா போன பாலில் விக்கெட் எடுத்த கான்ஃபிடன்ட்ல இருப்பார். காலில் பட்டு போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க.
பாடி லைன்ல ஃபுல் பேஸ்ல போடப்பட்ட ஒரு பந்து, dot ball to end the over.
மகேந்திரன் கையில் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல comeback from the bowler Surya.
நல்ல கம்பேக். அந்த 6க்கு அப்புறம் சூர்யா நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
14 run. The fifth over, the score is 45 for 5, 9 run rate.
5 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க. GV memorial Oscar CC Salem. 6 over பட மகேந்திரன் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. சரியான வேகங்க, அதையும் எடுத்து அடிச்சிருக்காரு.
குறுக்க போட்டுதாரு மிட் விக்கெட்ல, பெரிய லெவல்ல
சான்ஸ் பார் வல்லத்திரக்கோட்டை கார்த்தி இருக்காரு. சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
படல பேட்ல சிங்கிள் ஒன்.
நல்லா இருக்க போது இந்த பேட்டில் நல்லா போட்டு இந்த பவுலர். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர்.
வெயிட் பண்ணி அடிச்சாரு பேக் ஃபுட்ல, பம்ப் ஆகுமான்னு பார்க்கலாம்.
அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸானு பார்த்தா 2 ஃபீல்டர் கடையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஸ்ட்ரைட் டு the ஐயே தடுத்துட்டாரு லாஸ்ட் மினிட்ல.
ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன் ஓட்டாங்க இந்த பால்ல.
பவுண்டரியை விட்டு வெளியில போன பந்த கையை நீட்டி தடுத்து போட்டிருக்காரு மிட் பழனி கார்த்திக்.
3வது ரனுக்கான சான்ஸாக 2ஓட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவான மீட் இல்லை, உடம்புல தான் பட்டிருக்கு.
ஃபுல் பேஸ்ல சரியா படல.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பால்ல.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
good shot, middle of the பேட்ல chance ஃபார் 6.
சான்ஸ் பார் 6ஆ கேட்சானு பார்த்தா அங்கே வல்லத்திரக்கோட்டை கார்த்தி அவரை இருந்துச்சு, அவரை தாண்டி போயிருக்காரு.
கையை நீட்டல, ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஒரு 6 நேருக்கு நேர் நெத்தி அடி பாணியில் இங்கே அடிச்சிருக்காரு. ஜாக் ஸ்பாரோ பேட்டில் இருந்து வர்ற அனதர் ஒன் 6.
மிடில் ஆஃப் the பேட்ல பட்டுருந்துச்சு, நேருக்கு நேரா கோடு கிளி.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
ஸ்லோயர் பேக் ஹேண்ட் வேரியேஷன் சூப்பர்பா கம்பேக் கொடுத்திருக்காரு இங்க மகேந்திரன்.
போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு தைரியமாக தூக்கி போட்டிருக்காரு இங்கே மகேந்திரன். அவர் நினைச்ச இடத்துல பால் விழுந்துச்சுன்னு சொல்லலாம்.
தெளிவான பந்து வீச்சு
டாட் பாலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு.
எல்லாம்
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா வேந்தன் விரட்டி போய்க்கிருக்காரு.
வெல் பிளேட். பால் வந்த திசையிலே ஆஃப்ல பலார் அரைஞ்சிருக்காரு. அங்க ஃபீல்டர் இல்ல.
ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழ் வேந்தன் குட் ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
2 ரன் அலோவ் பண்ணிருக்காங்க இங்க.
ஓவருக்கு 57, கிட்டத்தட்ட 9.50 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க.
மெமோரியல் நல்ல ஒரு பேட்டிங் லைனப்க்கு எகைன்ஸ்டா சூப்பர்வா போட்டிருக்காங்க இப்போ வரைக்கும்.
பார்க்கலாம் மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத.
லாஸ்ட் ஒரு ஓவர் இருக்கு.
இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் நியூ பவுலர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you so much Dhanapal, thank you so much Tamilraj, thank you so much.
யாருக்கு கொடுக்குறான்னு பார்க்கலாம். வேரியேஷன் பவுலர், அதன் காரணமாக வேந்தன் அவர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. Nice team, very well professional, excellent commentary.
அவர்கிட்ட தான் நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கேட்டிருக்காங்க.
Thank you so much Sasi. Bowler
First இன்னிங்ஸோட last over target நிர்ணயிக்கப்படுற over பட வேந்தன் ஒயிட் போயிடுச்சு.
start.
First one ரீபால், அகைன் ஒயிடுக்கான சான்ஸாக டாட் பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், அதை அடிச்சுட்டாருங்க பிக் ஹிட்டர் Bala.
Good shot, huge one, longest six of the tournament அப்படின்னே சொல்லலாம்.
சரியான டிஸ்டன்ஸ் போயிருக்குங்க. long ஆன்ல இந்த டோர்னமெண்ட்ல அடிக்கப்பட்ட மிகப்பெரிய டிஸ்டன்ஸ் இங்கே கடந்திருக்கு.
ரொம்ப டிஸ்டன்ஸ் கவர் பண்ணிருக்கு, ரொம்ப தூரம் போயிருக்கு இந்த சிக்ஸ்.
பாலா பேட்ல இருந்து வந்திருக்கு. ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு.
ஸ்லோயரா ஃபிளைட்டடா எடுத்து போய்
தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால், இதுவும் கேப்ல போயிருக்குங்க.
ஷாட் அகைன் பல்லார் அடிச்சிருக்காருங்க.
சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியான்னு பார்த்தா ரொம்ப க்ளோஸாக போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, very close to boundary hope.
Boundary போயிருக்கு இங்கே.
பாலை பார்த்து சப்புன்னு விடுறாரு.
ஆறா தொடர்ந்து ஒரு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Bala.
10 ரன் குயிக்கா வந்துருச்சு. Flat
Fourth one again big hitter Bala பேட்ல இருந்து அனதர் ஒன் ஆறு, பேக் டு பேக் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
shot again, அதுவும் ஆறு. ரெண்டாவது ஆறு இந்த டெத் ஓவர்ல.
கடைசி 3 பால்ல கிட்டத்தட்ட 16 ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாரு இங்கே பாலா.
கோல்டன் ரன்ஸ் வந்துகிட்டு இருக்கு பாலா பேட்ல இருந்து. முன்னாடி சரியா செட் ஆகாம இருந்துச்சு. ஒரு பவுலர் ஷார்டேஜ் அப்படின்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஹெலிகாப்டர் மாதிரி ஆடி இருக்காரு.
ஒரு வானவாகன அடி கரெக்டா போட்டார் இடத்துல.
கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
ரெண்டு ரனுக்கான தேடுதல் இருக்கும்.
பாலா ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு.
மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூ இங்க.
அங்கே மிஸ் ஃபீல்டு காரணமாக ஈஸியாக ஓட்டாங்க 2 run.
Super comeback.
சரிங்க sir, last one more ball. Super delivery தெளிவாக போட்டிருக்காரு.
வெல் பால், ஒரு திருகல் பந்து, dot ball to run out to in the first innings.
கடைசி பால், அதன் காரணமாக ரன்னுக்கான ட்ரையில் wicket முடிவுக்கு வந்திருக்கு First innings. கடைசி நேரத்தில் நல்ல ஒரு கேமே ஆடி கொடுத்துருக்காரு எங்கள் பாலா.
19 ஓட்டங்கள் கன்சிடர் பண்ணிருக்காங்க இந்த லாஸ்ட் ஓவர்ல.
பார்க்கலாம் மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஹரி சென்டர் பிச்சில் விடா
இந்த பக்கமும் வேரியேஷன் பவுலர்ஸ், ஃபேஸ் போடக்கூடிய பவுலர்ஸ் நல்லா இருக்காங்க.
டீமுக்கு போய் ஃபோக்கஸ்.
ஸோ அந்த பக்கமும் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மேட்ச் அனல் பறக்க போக போகுது. செகண்ட் இன்னிங்ஸ் 77 அடிக்கணும்.
வேகமா போட சொல்லுங்க.
எவ்ரி ஓவர் 11 ரன் ரேட்டு தேவை.
பாபு வந்திருக்காரு இங்க முதல் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்றதுக்கு.
அதை சேஸ் பண்ணுறதுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ராஜ்கமல் ஸ்ட்ரைக்லையும் மாலையடி கார்த்தி நான் ஸ்ட்ரைக்லையும் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Babu.
ராக்கெட் ராஜ்கமல் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல, மாலையீடு கார்த்தி நான் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல.
First over first one சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, குவாலிட்டி ஷாட்.
பால் வந்ததுக்கு வெயிட் பண்ணி அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருக்கு.
ஐயோ, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி.
சூப்பர்வா இருந்துச்சு. லாஃப்டட் ஒன், மிட் ஆஃப்ல கிளியர் பண்ணி அடிச்சிருக்காரு.
ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஷாட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுக்குறாரு.
ஸ்டார்ட்ஸ் வித் பவுண்டரி. ராஜ்கமல் பேட்ல இருந்து வர்ற முதல் பவுண்டரி.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட நல்ல பாசிட்டிவ் ஷாட்டை கொடுத்துருக்காரு எங்கள் செட்டி பிச்சம்பட்டிக்காக.
வாம் welcome பண்ணிருக்காங்க இங்க மோகன். சாரி, அதுக்குன்னு தொண்டை கத்திக்கிறது எனக்கு.
செகண்ட் ஒன் சுவிட்ச் ஹிட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்குங்க. சுவிட்ச் ஹிட்டு திரும்பி ஆடி இருக்காரு.
Good shot.
Variation bowler, அதன் காரணமாக நாலா பக்கமும் ஆடணும்னு மைண்ட் செட் போட்டு வந்திருப்பார்னு நினைக்கிறேன்.
One more boundary, back to back boundaries from Rajkamal பேட்ல இருந்து.
அதை முதல் 2 பாலில் தெளிவாக காட்டியிருக்காரு எங்கள் ராஜ்கமல்.
சூப்பர்பா பாலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லலாம்.
தேர்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
வெல் பால், ஃபுல் பேஸ்ல டபுள் மைண்டடா இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு வேரியேஷன் பவுலர் பவுலிங் போடும்போது எங்க போட போறாங்க, எப்படி திரும்ப போறாங்க.
First dot ball from Babu, நல்ல கம்பேக். ஃபோர்த் ஒன் ஒரு ஸ்லோயர் பேட்டில் பட்டு வந்துச்சு, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு அங்கே 360 Pratap.
Ball back and slower, super comebacking deliveries back to back நல்லா போட்டிருக்காரு.
Back to back 2 பவுண்டரிஸ்க்கு அப்புறம் பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாபு.
ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு வேரியேஷன், லைன்லயும் லென்த்லயும்.
Fifth one உடச்சு போட்ட பால் வெயிட் பண்ணி அடிச்சாரு.
Back foot shot போய் நின்னார் அந்த பாலுக்கு.
Back foot full shot, boundary போயிருங்க.
One more boundary from Rajkamal பேட்ல இருந்து.
மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்க ஜிவி மெமோரியல் சேலம்.
3 அவுட் ஆஃப் 5. 5. வீடியோ இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா இருந்தா நல்லா இருக்கும்.
அவங்களும் முதல் ஓவரில் 3 boundary அடிச்சிருந்தாங்க.
We are keep improving.
எங்கள் முதல் 5 பந்திலே 3 பவுண்டரி அடிச்சிருக்காரு ராஜ்கமல்.
கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றோம்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். குயிக்காக delivery again தெளிவாக அடிச்சிருக்காரு.
Shot again, good shot.
இதுக்கு முன்னாடி கவர்ஸில் ஒரு பவுண்டரி, இந்த மாதிரி பவுண்டரின்னு பார்த்தா குமரேசன் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
மீண்டும் கவர்ஸ் ரீஜியனை கிளியர் பண்ணி பவுண்டரியை விரட்டி போயிட்டார் குமரேசன். Boundary.
அந்த பக்கம் 3 boundary அடிச்சா இந்த பக்கம் 4 பவுண்டரி அடிச்சு தரங்கிற மாதிரி ஒரு 4 ரன் முன்னாடி வச்சிருக்காரு செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி அமெரிக்காவுக்காக எங்கள் ராஜ்கமல்.
4 out of 6, 4 boundaries in this over. 4 பவுண்டரி விட்டு கொடுத்து 2 டாட் பாலை போட்டு 16 ஓட்டங்கள் முதல் பவர் பிளே.
முதல் ஓவருக்கு Chettipichampatti Sethupathi memorial 16 run அடிச்சிருக்காங்க.
Thank you Ajima.
4 பவுண்டரியில் 16 கொண்டு வந்திருக்காரு.
Krishnagiri captain கொஞ்சம் வாங்க.
செகண்ட் பவர் பிளே போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சூர்யா மறவமங்கலம் டோர்னமெண்ட்டில் கள்ளக்குறிச்சிக்காக நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு எல்லா மேட்சுமே.
சூர்யா நியூ போலர்.
ஃபுல் டாஸ் பால் ஆளே இல்லை, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஃபுல் பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ், பலார் ஒரு அரை.
ராஜ்கமல் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணார்.
மாலையீடு கார்த்தி சந்தித்த முதல் பந்திலேயே ஒரு பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி எங்கள் மாலையீடு கார்த்திக் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஃபுல் பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ்.
செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடினாரு, விரட்டி ஆடி இருக்காரு.
வெல் போல் கரெக்டா போட்டார் கிரீஸ்ல.
பவுண்டரிக்கான சான்ஸா அங்கே சத்யா அவரை தாண்டி போயிருக்கு.
ஐயோ, அதுவும் சூப்பரா கேப்ல போயிட்டு இருக்குங்க. இங்க
ரெண்டா பவுண்டரியா சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஸ்டாப் பண்ணிட்டாரு லாஸ்ட் மினிட்ல.
2 ரன்னு.
3 ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
இந்த பால்ல 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்டும் இங்க வேற லெவல்ல இருக்கு.
ஒரு ரன்னை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஜெகா bro.
2 பவர் பிளேயும் ஃபஸ்ட்டு அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேனுமே செட்டிப்பிச்சாம்பட்டியில். நெக்ஸ்ட் ஒன் ராஜ்கமல் ஆன் ஸ்ட்ரைக். குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
Well ball again கிரீஸுக்குள்ள போடப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Surya.
First dot ball of the over.
Next one full toss எதிர்த்து அடிச்சிருக்காரு.
Good shot.
சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சா தாண்டி போயிடுச்சுங்க.
6, அதுவும் 6.
6.
முதல் 6 பதிவு பண்றாரு.
4 பவுண்டரி அடிச்சிருந்தாரு. இப்போ ஒரு 6 அடிச்சிருக்காரு இங்கே ராஜ்கமல்.
லோ டாஸ் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் விழுந்திருக்கு.
கிட்டத்தட்ட 20 ரன்னுக்கு மேலே அவரோட பேட்ல இருந்தே வந்திருக்கு இங்கே.
பேச அழுத்த அழுத்த இடத்த மிஸ் பண்றாரு இங்க சூர்யா.
நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காருங்க.
ஷாட் அகைன் கேப்ல போயிருக்கு.
இன்னைக்கு நிறைய பால் ஆஃப் சைடு தெளிவாக கனெக்ட் பண்ணுறாரு.
அதுவும் கண்டிப்பா unstoppable boundary.
மிடில் ஆஃப் the Battle கிளாசிக்காக extra cover boundary.
நின்னு பார்க்கலாம் வினோத் சொல்ற மாதிரி. One more boundary from Rajkamal பேட்ல இருந்து.
5 பவுண்டரி ஒரு 6ன்னு கிட்டத்தட்ட 26 Run இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Rajkamal.
Rajkamal taking responsibility here. Power பிளேஸ்ல அடிச்சு துவம்சம்.
Next one full toss கிளாசிக்காக ஆனாருங்க.
அகைன் லோ டாஸ் கனெக்ட் பண்ணி ஒரு flick shot.
அந்த டிமேட்ஸ் இருந்த பக்கம் ஆறா பவுண்டரின்னு பார்த்தா very close Boundary போயிருக்கு.
Oh, very close to boundary. One more boundary from Rajkamal பேட்ல இருந்து.
10 பந்தில் 30 ரன்னை சந்திச்சு இருக்காரு இங்கே ராஜ்கமல்.
லாஸ்ட் பாலையும் பவுண்டரியோட முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்க செட்டி பிச்சம்பட்டி சேது மெமோரியல் ஃப்ரம் புதுக்கோட்டை டாமினண்டா இருந்திருக்காங்க.
2 பவர் பிளே ஓவரையும் இங்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். செட்டிப்பச்சம்பட்டி 37 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பாபு ஃபுல் டாஸ். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபுல் டாஸை ஆறா மாற்றிருந்தா கார்த்தி இந்த முறை பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
அகைன் ஒரு full toss, just free swing the bat. Again ஒரு பவுண்டரி, மீண்டும் ஒரு பவுண்டரியை பதிவு பண்றாரு மாலையீடு கார்த்தி.
அவரே மீட் பண்ணதில் 2 ஃபுல் டாஸ் பால் வந்திருக்கு. அம்பேர் இந்த பாலில் செக் பண்ணி கொடுப்பாங்க.
இந்த ஓவர்ல முதல் பந்தை பவுண்டரி.
நோ பாலுக்கான நெக்ஸ்ட் ஒன் அங்கே கேப்பில் தான் போகும், கேட்சை பிடிக்க முடியாது.
ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், அதுவும் கேப்ல தான் விழுந்திருக்கு.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. சேஞ்ச் பண்ணி போகிறாரு. அரவிந்த் ஸ்டம்பில் இருந்து எடுத்து அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட், deep square leg திசையில் அடிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆறு.
What ஷாட்டுங்க இங்கே. மிகப்பெரிய 6 ராஜ்கமல் பேட்லேருந்து வர்ற மூணாவது 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ஒசூர் டீமுக்குள்ளே அடிச்சு விட்டுருக்காரு கிருஷ்ணகிரி டீமுக்குள்ள. One more six from.
Next one again தெளிவாக ஆடி இருக்காரு.
Shot again. பேஸ்ல ஸ்லாட்டில் இருந்த பந்து மிட் விக்கெட் திசையில் அடிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆறு.
இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். செட்டிப்பிச்சாம்பட்டி ஆடியன்ஸ் இருந்ததெல்லாம் தாண்டி போய் வந்திருக்குங்க.
மோகன் அடிச்ச டிஸ்டன்ஸ் அதே டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
நாலாவது சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
ராஜ்கமல் 40.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான திருகல் பந்து லெக் கட்டரா போட்டிருக்காரு.
வெல் பால், நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கார்டை சேஞ்ச் பண்ணாரு.
லாஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருக்கு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு தேவா.
டாப் டாப் ஒன்ல ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு பந்து பின்னாடி.
பின்னாடி பால் போயிருக்கு. ரெண்டு கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
1 2 ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டங்கள்.
எஸ், கம்ஃபர்டபுள் டூவாக இங்கே மாற்றிட்டாங்க. 3 ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க.
ஹியூஜ் டார்கெட். இதுக்கு முன்னாடி எந்த டீமும் 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 56 ஓட்டங்கள் கொண்டு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
எவ்ரி ஓவர் கிட்டத்தட்ட 19 ரன் ரேட்டை எடுத்துகிட்டு போயிருக்காங்க இங்கே செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
செட்டிப்பிச்சம்பட்டி
சூர்யா 24க்கு 21. ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே நிற்க இருந்துச்சு.
அவுட் சைடு ஸ்டாப் பண்ணலங்க.
ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணல. பவுண்ட்ரி போகுதா ஸ்டாப் ஆயிருதான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிடுச்சு பாலு.
கண்டிப்பா இந்த பேஸ் போட்டு ஓடிடும்னு நினைக்கிறேன். பாலையும் விரட்டல. அந்த பக்கம் கிராஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கு, அதனால பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னு கூட ரெடியாக இருப்பார்னு நினைக்கிறேன் ராஜ்கமல்.
போகல.
எஸ், கால் பண்ணியிருக்காங்க.
ஓடி எடுக்கப்பட்ட 3 ஓட்டங்கள்.
மூணாவது ரன் ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க.
டாமினண்டா இருந்தாலும் ரன்னிங் பிட்வீன் the wickets நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம்.
வெரி க்ளோஸ்டு. ஸ்டம்பில் பட்டுருந்தா டேரக்ட் ஹிட்டாக இருந்திருக்கும்.
மாலையர் கார்த்தி அண்ட் ராஜ்கமல்.
3 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஒய்டு போயிருக்கு.
ஒயிட்
பைஸில் பவுண்ட்ரி போகுதா ஸ்டாப் ஆகுதான்னு பார்த்தா பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க.
பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Lucky boundary, wide plus boundary.
போயிடுச்சு. wide plus 4, மொத்தமா 5 ஓட்டங்கள் கிடைச்சிருக்கு.
மொத்தமாக 5 ரன் இந்த பால் ஆடாயிருக்கு. எந்த பந்தையும் கணக்கில் இல்லாமல்.
இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி.
வெல் பால்.
ஒய்டு கோட்டை வரசி சூப்பராக போட்டிருக்காரு.
கரெக்டா ஒரு இடத்துல விழுந்திருக்கு பால், நினைச்ச இடத்துல.
டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
ஷாட்டுங்க, குட் ஷாட்.
இது சிக்ஸாக இருந்தால் 50-ஐ பதிவு பண்ண சொல்ல வந்தேன்.
கவர்ஸ் ரீஜியன்ல ஆளே இல்ல. 1 bounce boundary, 1 more boundary from Rajkamal பேட்ல இருந்து 48 ஓட்டங்கள் அவர் பேட்ல இருந்து.
இதோட 48 ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜ் கமல். நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
Leading edge, chance for catch, Babu wants it.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா Babu நல்லா டேக்கணுங்க.
நல்ல டேக்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு அக்ரெசிவாக மேட்சை ஆடின ராஜ்கமலோட விக்கெட் 48 ரனில் பறி போகுது.
48 ஓட்டங்களுடன் தன்னுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. Well played Rajkamal.
பட் அவரோட வேலையை இங்கே பர்ஃபெக்டாக பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
Rocket Rajkamal பேட்ல இருந்து நிறைய ராக்கெட்ஸ் பார்த்தோம். Thanks for entertaining us. Super score
இந்த டோர்னமெண்ட்லேயே highest individual ஸ்கோரை பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்கமல்.
1500 பேரு.
நெக்ஸ்ட் டீம் பேட்ஸ்மேனா அந்த டீமோட கேப்டன் வெங்கட். அங்கே பின்னாடி தேவா குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா?
லாஃப்டட்
டேரக்ட் கிட்ட அடிச்சிருந்தாலும் உள்ளே வந்துட்டாருங்க.
Not out.
ஒரு ரன்.
நல்ல ரன்னிங் பிட்.
ஸோ இதுக்கு முந்தின வருஷம் சீமானூர் டோர்னமெண்ட்லையும் சேலத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க புதுக்கோட்டை.
டாட் பால், முதல் டாட் பால் நினைக்கிறேன் இந்த மேட்ச்ல.
பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இந்த வருஷம் ஆல்மோஸ்ட் மேட்சை கைக்குள்ளே வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.
So dot ball to end over. 4 over முடிவு நிலையில்
முதல் 4 ஓவரில் 4 ஓவருக்கு 69. ரிமைனிங் இருக்க 18 பாலுக்கு 8 ரன் தான் அடிக்கணும்.
கொஞ்சம் ஃபாஸ்டா
ஃபிஃப்த் ஓவர் பட குமரேசன் ஒரு slower சூப்பராக போட்டிருக்காரு.
ஒரு leg cutter variation,
ஒரு ரன் இருக்கும் அதிகபட்சம்.
straight to
next one தெளிவாக வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு.
full பேஸ்ல அசால்ட்டா ஆடினாரு.
ஸ்கொயர் லெக்கில் அங்கே Pratap இருக்காரு.
Again straight to the fielder.
அகைன் ஒரு single. Next one slower defence mind set.
Leg cutter again ஒரு சிங்கிள்.
Again ஒரு சிங்கிள். கன்சியூட்டாக மூணாவது சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு வந்திருக்கு. நல்ல ஸ்டாப், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
Shot
கையிலே போயிருக்கு. குயிக்கராக ஓட்டார். இந்த எண்ணில் அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். சேஃபாகவே உள்ளே வந்துட்டார்.
சான்ஸ் இருந்துச்சு.
வெங்கட்.
அடிக்கல.
ஒரு
சிங்கிள் ஒன்லி.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சட்டுக்கான ட்ரை. மிட் விக்கெட்டில் பால் பாஸாக போகுது. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
வருமா அப்படின்னு பார்க்கலாம்.
ஒரு ரன்.
Single again.
5 ஓவருக்கு 74 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்கா 2 ஓவருக்கு 3 ரன் அடிக்கணும்.
எவ்வளவு கமெண்ட் வந்தாலும் உங்க கமெண்ட் கரெக்டா படிச்சிருவேன் சொல்ல.
இந்த மேட்சுக்கான சிக்ஸ் ஓவர் போட அரவிந்த். வெங்கட் பேட்ல இருந்து வின்னிங் ஷாட் அது மாறுதான்னு பார்த்தா எஸ், பவுண்டரி போயிருக்கு. பவுண்டரியோட இந்த மேட்ச்ல வின் பண்ணி போன வருஷத்தை தொடர்ந்து இந்த வருஷமும் சீமானூர் டோர்னமெண்ட்ல சேலத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இங்கே மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. CETTIPITCHAMPATTY சேதுபதி memorial, Pudukkottai district.
Versus Thanjavur.